திருக்குடந்தை (கும்பகோணம்) ஸ்தலத்தில் உள்ள ஸ்ரீசரங்கபாணி திருக்கோயில் பெருமாள் மற்றும் கோமளவள்ளி தாயார் குறித்து பல புராணக் கதைகள் உள்ளன. ஸ்ரீ கோமளவள்ளி தாயார் திருவவதாரம் சம்பந்தமாக மகாவிஷ்ணுவின் தீவிர பக்தையான பிருகு முனிவர் ஒருநாள் பகவானை தரிசிக்க ஆசைப்பட்டார். ஆனால் பகவான் அவரை நேரில் கண்டுகொள்ளாமல் இருந்ததாக நினைத்த முனிவர் கோபத்தில் பகவானைத் தாக்கினார். இதனால் திருப்தியடையாத முனிவர் பூமிக்கு திரும்பிச் செல்கிறார். இந்த சம்பவத்தால் பகவான் ஸ்ரீமகாலட்சுமியின் மனமுடைந்து பூமிக்கு இறங்கி வர வேண்டும் என்று முடிவு செய்கிறார். அந்த அழகிய அவதாரமே கோமளவள்ளி தாயார் ஆகும். கும்பகோணம் ஸ்தல மகிமை. கும்பகோணத்தில் உள்ள ஸ்ரீசரங்கபாணி பெருமாள் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற திவ்ய தேசங்களில் ஒன்று. ஸ்ரீ கோமளவள்ளி தாயார் இங்கே தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். இந்த ஆலயம் திருவரங்கம், திருப்பதி போன்றவை போல் மிகப்பெரிய முக்கியத்துவம் உடையது. திருக்கல்யாணம். விஷ்ணு பகவான் தாயாரை மணப்பதற்காக ஒரு மணமகன் போல் அழகாக எழுந்தருளி திருக்கல்யாணம் நிகழ்ந்தது. இதற்காக கோயிலில் சிறப்பு உற்சவங்களும் நடக்கின்றன. கோமளவள்ளி தாயார் தனது பக்தர்களுக்கு அழகிய காட்சி அளித்து சகல சௌபாக்கியங்களையும் அருள்கிறார். இத்தலத்தின் பெருமையை அழகாக விவரிக்கும் திருமங்கை ஆழ்வார் முதலிய ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்துள்ளனர். விசேஷங்கள். கோமளவள்ளி தாயார் தனியாக தனி சன்னதியில் கொடியிலந்தி கோலம் பூண்டிருக்கிறார். திருமஞ்சனங்கள், சிறப்பு ஆராதனைகள், பங்குனி உத்திரம் திருக்கல்யாணம் போன்றவை சிறப்பாக நடைபெறுகின்றன. திருமங்கை ஆழ்வார், பெரியாழ்வார், நம்மாழ்வார் போன்றவர்கள் பெருமாளையும் தாயாரையும் பாடல் பாடி வாழ்த்தியுள்ளனர்.